கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த வீட்டில் சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிறதோ, எந்த வீட்டில் சூரத்து ஆல இம்ரான் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் அல்லாஹ்வுடைய அருள் செய்யக்கூடிய மலக்கு வந்துகிட்டும் போய்கிட்டும் இருப்பார். இது இப்படிப்பட்ட வீடுகளை நம்ம வீடை மாத்தணும். குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடுகளை நம்முடைய வீடுகளை அமைக்கணும். எந்த வீட்டில் எந்த வீட்டில் இசை கருவிகள் முழங்க விடப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து அருள் செய்கிற வானவர் போய்விடுவார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பயணத்தில் இருக்கிறான் ஒரு அடியான், பயணத்தில் அல்லாஹ்ட்ட கேட்டா அல்லாஹ் தஆலா எதையுமே கொடுத்து விடுவான். பயணிகள் கேட்கக்கூடிய துவாவுக்கு ஒரு சிறப்பு உண்டு. அந்த நேரத்தில் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சலங்கை ஒலி கேட்கிற நிலையிலேயோ இசை கருவிகளை கேட்ட நிலையிலேயோ ஒருவன் பயணித்தால் அவனை விட்டும் அருள் செய்கிற மலக்கு ஓடிவிடுவார். அவனுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லாமல் போயிடுவார்கள். ஷைத்தான் அவர்களோடு இருந்து விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப நம்முடைய வீடுகளில் எப்பொழுதும் அல்லாஹ்வினுடைய நேமத்தை கொண்டு வரக்கூடிய மலக்குமார்கள் வந்துட்டு போனுங்க. இனி மலக்குமார்கள் நம்முடைய வீடுகளுக்கு வர்றதுக்கு தடையெல்லாம் எதுன்னு தெரியுமா? எதெல்லாம் தடை? எந்த வீட்டில் உருவப்படங்கள் தொங்க விடப்படுகிறதோ அந்த வீட்டுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பாஸ்போர்ட்டுக்கு போட்டோ எடுக்கணும், லைசன்ஸுக்கு போட்டோ எடுக்கணும், இக்காமாவுக்கு போட்டோ எடுக்கணும், தினசரி பத்திரிகையில போட்டோக்கள் இருக்கு, அந்த போட்டோக்கள் அல்ல. எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு சோகேஸ்ல வைக்கிறது, செவுத்துல மாட்டுறது, இப்படி உருவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு திரைச்சீலைகளை தொங்க விடுறது, அந்த உருவத்திற்காக வேண்டியே போய் திரைச்சீலைகளை போய் பர்ச்சேஸ் பண்றது, இப்படிப்பட்ட உருவங்கள் வீடுகளிலே இருந்தால் மலக்குமார்கள் வீட்டுக்கு வரமாட்டார்கள். மலக்குமார்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்கன்னா உயிர் வாங்குற மலக்கல்ல, அவரு எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் வந்துருவாரு. இந்த மலக்கு யாருன்னா ரப்புடைய நேமத்தை கொண்டு வரக்கூடிய மலக்கு. சக்கராத்துடைய காலில் எவனா காரா இருக்கும்போது வீட்டுல ஒரு உருவப்படுத்த மாட்டப்பா, மலக்கே வரமாட்டார், அவர் காலமெல்லாம் வாழ்வாருன்னா அது ஏன் அது போலியான வாழ். அந்த வானவர் அல்ல, வானவர்களை பலதரப்பட்ட மலக்குமார்கள் உண்டு. நமக்காக வேண்டி துவா செய்யற மலக்கு உண்டு தெரியுமா உங்களுக்கு? அல்லாஹ்வுடைய ஆர்டர் படி வந்து ஒரு சில காரியங்களை நிறைவேற்றிட்டு போற மலக்கு இருக்கிற மாதிரி நமக்காக வேண்டி பர்சனலா நம்முடைய பேருகளை சொல்லி நமக்காக வேண்டி அல்லாஹ்ட்ட துவா செய்யற மலக்குமார்கள் உண்டு. அது எப்பப்ப வருவார் தெரியுமா உங்களுக்கு? குறிச்சு வச்சுக்கோங்க. யார் ஒருவர் ஒரு சகோதரனுக்கு தெரியாமல், ஒரு முஸ்லீமான ஒரு சகோதரனுக்கு தெரியாமல், உதாரணத்துக்கு பஷீர் பாய் இருக்கிறார், பேர் எனக்கு தெரிஞ்சனால சொல்றேன், அவர் எனக்கோ நான் அவருக்கோ, நான் இந்தியாவில் இருக்கிறேன் அவர் இங்க இருக்கிறார், நான் அங்க இருந்துக்கிட்டு யா அல்லாஹ் பஷீர் பாய்க்கு நல்லா ஆயுத போட்டு கொடு, நல்லா மார்க்கப்பட்டு கொடு, அவருடைய இம்மை மறு வாழ்வை நீ சிறப்பாக்குன்னு அவருக்கே தெரியாம நான் துவா செய்ய ஆரம்பிச்சேன்னு வைங்களேன், எனக்கு பக்கத்துல உடனே ஒரு மலக்கு வந்து உட்காருவார். உட்கார்ந்து என்ன தெரியுமா சொல்லுவாரு? யா அல்லாஹ், அந்த இறை விசுவாசிக்கு இவர் எதையெல்லாம் வேண்டும் என்று கேட்டாரோ அதையெல்லாம் அவருக்கு நீ கொடுப்பாயாக.
இது இந்த மூமினான இறை விசுவாசி அல்லாஹ்வுக்காக வேண்டியே நேசிக்கும் போதுள்ள ஒரு சிறப்புங்க. என்னை நீங்களோ உங்களை நானோ நேசித்து, எனக்கு தெரியாமல் நீங்களும் உங்களுக்கு தெரியாமல் நானும் இப்படி ஒரு துவா செய்யும் போது உடனே அந்த மலக்கு பக்கத்துல வந்து, யா அல்லாஹ் அவர் யாராருக்கெல்லாம் கேட்கிறாரோ, அதே மாதிரி நமக்கு முன்னால் மரணித்து போன தௌஹீதை பின்பற்றி இஸ்லாத்திற்காக வேண்டி பாடுபட்ட சகாபாக்கள், இமாம்கள், சங்கைக்குரிய மேன்மக்கள் எல்லாம் கபூர்ல கிடக்குறாங்க. அவங்களுடைய கபூர் வாழ்க்கைக்காக வேண்டி மறுமை வெற்றிக்காக வேண்டி எல்லாம் துவா செய்யும் போது அல்லாஹ் இவர் எதையெல்லாம் இறை விசுவாசிக்கு கேட்டாரோ அவரை அதே போல இவருக்கும் நீ கொடுப்பாயாக என்று நமக்காக வேண்டி துவா செய்வாரு. இது இது ஒரு வானவர். இன்னொரு வானவர் இருக்கிறார். அவர் எப்போ வருவார் தெரியுமா உங்களுக்கு? யார் ஒருவர் பள்ளிக்கு சென்று, இது பள்ளிக்கு மட்டும் உள்ள ஒரு சிறப்பு, யார் ஒருவர் பள்ளிக்கு சென்று சுன்னத்தான தொழுகைகளை தொழுது விட்டு ஃபர்லான தொழுகையை தொழுக எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிறாரோ அப்ப உடனே ஒரு மலக்கு வருவார். வந்து அந்த ஃபர்லான தொழுகை எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த மனிதருக்காக வேண்டி அல்லாஹ் அவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, அவருக்கு ஆயுளை நீட்டி வைப்பாயாக, நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக என்று அந்த ஃபர்லை எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிற, சுன்னத்தை தொழுது விட்டு அமர்ந்து கொண்டிருக்கிற அந்த விசுவாசிக்கு அல்லாஹ்விடத்தில் அவர் பிரார்த்தனை செய்வார் என்று ஹதீஸ்கள் உள்ளது. அப்ப வானவர்கள்ல பலதரப்பட்ட மலக்குமார்கள் உண்டு. வானவர்களோடு மறுமையில் இருப்பார்கள். யார் தெரியுமா? மறுமையில வானவர்களை போல என்று ஹதீஸ் உண்டு. வானவர்களோடு சேர்ந்து நிற்பார்கள் மறுமையில. அவர்கள் யார்? திருக்குரானை தானும் ஓதி, திருக்குரானை பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லி, திருக்குரானின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொண்ட மக்கள் மறுமை நாளிலே வானவர்களோடு இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப இதையெல்லாம் நீங்க தொகுத்து பார்க்கணும். இஸ்லாம் என்பது வெறுமனே ஒரு அரபு பெயரை வைத்து மேல்மட்ட மக்கள் மேல்மட்ட லெவல்ல பழகி இஸ்லாம் என்பதை படிக்க முயற்சி செய்யாம, இஸ்லாம் என்பது என்ன என்று தெரிவதற்கு முயற்சி செய்யாம, நாம யாருக்கு எந்த ரஹ்மானுக்கு எந்த ரப்புல் ஆலமீனுக்கு நாம இபாதத்து செய்கிறோமோ அந்த அல்லாஹ்வை பற்றி ஒன்றும் நமக்கு தெரியாம, நம்முடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரு, எங்க வாழ்ந்தாரு, எங்க பிறந்தாரு, என்ன மக்களுக்கு சொன்னாரு என்று அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெரியாம வெறும் பெயரளவு முஸ்லிம்களாக நாம் இருந்தால் நமக்கு இம்மையிலும் வாழ்க்கை நஷ்டமாய் போயிடும், மறுமையிலையும் வாழ்வு நஷ்டமா போயிடும். நம்முடைய நிலைமைகள் எல்லாம் என்ன தெரியுமா உங்களுக்கு? எல்லாத்துலையும் சொல்லுவோம், எங்களுடைய வேதம் இது திருக்குரான்னு சொல்லுவோம். அந்த திருக்குரான் நம்ம படிக்கிறோமா? இல்லை. அந்த திருக்குரானுடைய அரபி மொழியில திருக்குரான ஓத நம்ம முயற்சி எடுத்திருக்கிறோமா? கிடையாது. திருக்குரான் அல்லாஹ் தஆலா என்ன சொல்லுகிறான்னு நமக்கு ஏதாவது தெரியுமா? அதுவும் தெரியாது. ஆனா வேதம் திருக்குரான்.
அல்லாஹ்வை பத்தி ஏதாவது தெரியுமா? தெரியாது. ரப்பு யார்? ரப்பு அல்லாஹ். நம்ம அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? அல்லாஹ் எந்த இடத்தில் இருக்கிறான்? அல்லாஹ் வானத்தில் இருக்கிறானா? வானத்துல எத்தனாவது வானத்துல இருக்கிறான்? அல்லாஹ்வுடைய இருப்பிடம் எது? அல்லாஹ் மறுமையில பார்க்க முடியுமா? அல்லாஹ் தஆலா எப்படி மறுமையில விசாரிப்பான்? அல்லாஹ்வுக்கு நமக்கும் இருக்கிற தொடர்புகள் என்ன? நாம அவனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன? அவன் நமக்கு செய்யவிருக்கின்ற உரிமையும் கடமையும் என்ன? ஏதாவது படிச்சிருக்கிறோமா? தெரியாது. ஆனா நம்முடைய ரப்பு யார்? அல்லாஹ்ன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பெயரை கேட்டாலே ஸலவாத்து சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பெயரை யாராவது களங்கப்படுத்தினா அதுக்காக வேண்டி கொந்தளிப்போம். ஆனா அவரை பத்தி நாம் ஏதாவது தெரிந்து கொள்ள முயற்சி எடுத்திருக்கிறோமானா தெரிந்து கொள்ள முயற்சி எடுக்கவே இல்லை. நாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு பேர் இஸ்லாத்துக்கு வர்றான்னு வைங்களேன், இந்த வர்றவனை விட நமக்கு தான் பயம் ஜாஸ்தி. ஏன் தெரியுமா? இந்த வந்தவனுக்கு ஒண்ணு என்ன சொல்லிக் கொடுக்கணும்னு நமக்கு ஒண்ணும் தெரியாது. அவன் வர்றவனை பார்த்துட்டாலே நமக்கு ஒரு அலர்ஜி. இதை வந்துட்டானே இவனுக்கு என்னத்தப்பா சொல்லிக் கொடுக்கறது? உடனே அஜரத்துக்கு கூட்டிட்டு போறது. எதுக்கு அஜரத்துக்கு கூட்டிட்டு போய் அஜரத் என்ன பண்ணுவாரு? இந்த குரானை ஃபுல்லா அன்னைக்கு ஒரு ராத்திரில மனப்பாடம் பண்ணி கொடுத்து அவனை இஸ்லாத்துக்கு வர வைப்பாரு? இல்ல, அஜரத்து போன ஒரு வார்த்தை சொல்லுவாரு, அஸ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லா அஸ்ஹது அன்ன முஹம்மது ரசூல். இந்த கலிமாவை சொல்லிக் கொடுக்க முடியாது, நமக்கு ஒரே பயம். இதை கூட சொல்லி கொடுத்து ஒருத்தர் இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியாது. ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்து அவருக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்? நாம பரம்பரை பரம்பரை முஸ்லீமா இருப்போம். இஸ்லாத்துக்கு வந்தவனுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும்னு நமக்கு தெரியாது. இஸ்லாத்துக்கு வந்தவருக்கு திருக்குரானுடைய ஆயத்தை ஏதாவது சொல்லி கொடுக்கணுமே, அது நமக்கு தெரியாது. ஆனா அவர் வந்தது நம்மளை பார்த்து அல்ல, அவர் குரானை படிச்சு வந்திருப்பாரு, ஹதீஸ்களை படிச்சு வந்திருப்பாரு. இன்னைக்கு உலகத்தினுடைய நடைமுறைகளை பார்த்தா இந்த புதுசா இஸ்லாத்துக்கு வர்றவங்க பிரச்சாரம் தான் இன்னைக்கு ஜாஸ்தி. புதுசாக இஸ்லாத்துக்கு வர்றாங்களே அவங்களுடைய பிரச்சாரம் சுபஹானல்லாஹ் இன்றைக்கு மேலை நாடுகள்ல யூஎஸ் எடுத்தாலும் சொன்னாரு, யூகே எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கிருந்து வரக்கூடிய ஆங்கிலேயம் பேசக்கூடிய மக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்தியாவுல வந்து இன்னைக்கு பிரம்மாண்டமான அடிப்படையில் பிரச்சாரம் செய்கிறார்கள் என்றால் அவர்களெல்லாம் தற்போது இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான். என்ன காரணம்? படிச்சு புரிஞ்சு விளங்கி அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்த காரணத்தினால அவனுடைய மகத்துவம் அவங்களுக்கு தெரியுது. பிறப்பின் அடிப்படையில இலவசமா கிடைச்சதுனால அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரியாம போச்சு. நம்ம சமூகத்துல வாழ்றோம், நம்மளாம் பரம்பரை முஸ்லீம். நமக்கு ஒரு சமூகத்துல ஒரு அங்கீகாரம் இருக்கு. இவர் யாரு? இவர் இன்னாருடைய மகன், இவர் யாரு? இந்த அம்மாவுடைய மகன், இவர் யாரு? இந்த அம்மாவுடைய சகோதரி என்று சமூகத்துல நமக்கு ஒரு இஸ்லாம் முஸ்லீம் என்கிற ஒரு அங்கீகாரம் நாம விரும்பினாலும் விரும்பலையோ இலவசமா கிடைச்சிருச்சு. அந்த இலவசமாக அந்த அங்கீகாரம் கிடைச்ச காரணத்தினால, நம்முடைய திருமணம் இஸ்லாமிய அடிப்படையில் நடக்கிற காரணத்தினால, நாம மௌத்தா போயிட்டா முஸ்லீம் என்கிற அடிப்படையில் நம்மளை கொண்டு போய் இலவசமா அடக்குவாங்கிற காரணத்தினால நாமெல்லாம் முஸ்லீம் என்கிற நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பார்வையிலும் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பார்வையிலும் நாம் முஸ்லீமாக வாழணும். அவர்களுடைய பார்வையில் முஸ்லீமாக வாழ்ந்து மரணித்தால் மட்டும்தான் நமக்கு வெற்றி. அப்ப இதனுடைய பேசிக் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவைகளை எல்லாம் மார்க்கம் என்று நமக்கு போதித்தாரோ அதில் ஒன்றை கூட நாம் விடக்கூடாது. அதுல ஒன்றை கூட விடக்கூடாது. உங்களுக்கு ஒன்றை சொல்லவா?
உங்களுடைய லைஃப் ஃபுல்லாவே ஒரு எழுபது, இப்போ உதாரணத்துக்கு ஒரு முப்பது வயசு இருக்கிறவங்க இருக்கிறீங்க, ஒரு எழுபது வயசுல மௌத்தா போறீங்க இன்ஷா அல்லாஹ், சுமார் நாற்பது வருட காலமும் நீங்கள் நோன்பு வைத்த கூலியை பெறணுமா? ஒரு வழி இருக்கு. என்ன வழின்னு சொல்ல முடியுமா உங்களால? நாற்பது வருடம் நீங்கள் நோன்பு வைத்தவர்களைப் போலவே நீங்கள் ஆகலாம். ஆனா நீங்க டெய்லி நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இயாமுல்
என்ன எப்படி, அதுக்கு என்ன வழி?
இயாமுல்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மாதத்தினுடைய பிறை பதிமூன்று, பதினாலு, பதினைந்து மூன்று நோன்பை ஒரு மாதத்திற்கு நீங்கள் நோற்றால் உங்களுக்கு முப்பது நோன்பு வைத்த கூலி. அப்போ ஒவ்வொரு மாசம் மூணு நோன்பு மூணு நோன்பு வச்சா எல்லா மாதங்களும் நோன்பு வைத்த கூலி என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு விஷயமா தான் தெரியும், ஆனால் மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம், மிகப்பெரிய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியம். குரான குரான்ல வந்து ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? பத்து நன்மை. தொழுகையில ஓதுனா, தொழுகையில சூரத்துல் ஃபாத்திஹா முடிந்து குல் ஹுவல்லாஹு அஹத் இப்படி ஒரு வசனத்தை ஓதி பாருங்க தொழுகையில, அது நன்மை என்ன? யார் ஒருவர் கடை வீதிக்கு சென்று சிவப்பு ஒட்டகம் ஒன்றை வாங்கி விலை விலைக்கு வாங்கி தர்மம் கொடுத்த நன்மையை பெற்று விடுகிறார் ஒரு வசனத்தை ஓதினால். அப்ப தொழுகைக்கு பின்னாடி நிறைய வசனங்களை ஓதுனா எவ்வளவு நன்மை, எவ்வளவு நன்மை. இந்த நன்மை நன்மைன்னு சொல்லும் போதெல்லாம் நமக்கு இப்போ ரொம்ப போர் அடிக்கும். நமக்கு எல்லாமே இந்த துனியாவுடைய மோகம் தான் இன்றைக்கு இருக்கிற பெரும்பான்மையான மக்களுக்கு. இந்த நன்மையினுடைய மதிப்பு எப்ப தெரியும் தெரியுமா உங்களுக்கு? சக்கராத்துடைய நேரத்துல தான் தெரியும். மறுமையில் அல்லாஹ் தஆலா எழுப்பி நிறுப்பி அந்த நன்மைகளுக்கு ஏற்றவாறு தீர்ப்பு சொல்லுவான் பாத்தீங்களா? அப்பத்தான் அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரியும். அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாள்ல இபாதகளுக்கு இபாதத்துகளுக்கு தகுந்தாற் போல சொர்க்கத்தினுடைய இடங்களை ரப்புல் ஆலமீன் தீர்மானிப்பதும் உண்டு. ஒரு சில நபர்களுக்கு மட்டும் அல்லாஹு தாலா சொர்க்கத்திற்குரிய இடத்தை நீயே தீர்மானித்துக்கொள் என்று சொல்லுவான். அது யாரு? சொர்க்கத்திற்குரிய இடத்தை நீயே தீர்மானிச்சுக்கேன்பான். இது எவ்வளவு பெரிய ஒரு கிஃப்ட். அது யாருன்னு கேட்டா, சொர்க்கத்துடைய வாசல்ல அந்த அடியான போய் நிக்க சொல்லுவான். அவர் வந்து நிற்பார். நின்ன உடனே, உனக்கு குர்ஆனுடைய வசனம், என்னுடைய வேதம் உன்னுடைய உள்ளத்துல இருக்கு, நீ ஒரு ஹாஃபிஸ், உன்னால எவ்வளவு தூரம் ஓத முடியுமோ ஓதிட்டு அப்படியே நீ நடந்து போ. எங்க அந்த குர்ஆனுடைய வசனம் முடியுதோ அதுவரை உனக்கு சொர்க்கத்திற்குரிய இடம்.
இது யாருக்கு? குர்ஆனோடு அதிகமா தொடர்புள்ள மக்களுக்கு. நம்மளை கூப்பிட்டு ரப்புல் ஆலமீன் எப்படி சொன்னா, நமக்கு இன்னா ஆத்தைனா கல்கௌசர் வசல்லி ரப்பிக்க வனுகர் இன்ன சாணியக்க ஹுவல் அஞ்சு எட்டு எடுத்து வைக்கிறதுக்குள்ள நம்முடைய வசனம் முடிஞ்சுது. முடிஞ்சா இல்லையா? நிறைய பேர் தொழுகையில குல்லுவல்லாவது மட்டுமே காலமெல்லாம் வச்சு வண்டி ஓட்டுற ஆட்கள் உண்டு. சின்ன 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 சூறா, பெரிய சூறா ஓதுறதுக்கெல்லாம் நேரமே கிடையாது. இந்த இன்னா ஆத்தைனா கல்கௌசர் குல்வல்லாஹு லீலாஃபி குரைஷன் லீலாஃபியும் இப்படிப்பட்ட சின்ன சின்ன சூறாக்களையே மனப்பாடம் பண்ணி அப்படியே தொழுதுட்டு இருக்கிறவன் கொஞ்சம் அதிகமா குர்ஆன் வசனங்களை ஓதணும், அதிகமா மனப்பாடம் பண்ணணும், அதிகப்படியான நன்மைகளை பெறணும் என்கிற எண்ணம் நமக்கு வரணும். ஆகவேதான் அரஃபா உரையில ரசூலுல்லாஹ் எச்சரிச்சாங்க, இபாதத்துகளை சிறியவையாக காண்பித்து உங்களை செய்ய விடாமல் தடுக்கிற விஷயத்தில் சைத்தான் உங்களை வெற்றி அடைந்து விட்டான்டாங்க. இன்னைக்கு அதான நடக்குது. இன்னைக்கு இபாதத்துகளை செய்யக்கூடிய சமுதாயம் இன்றைக்கு ஜாஸ்தியா, இபாதத்துகளை பொடும்போக்கு இருக்கிற மக்கள் ஜாஸ்தியா? சுபஹானல்லாஹ், இந்த நாட்டுக்கு வந்தும் ஒரு மனிதனுக்கு இஸ்லாமிய உணர்வு வராட்டி நம்ம நாட்டிலே வரப்போகுது. இது எப்படிப்பட்ட ஒரு மாகுல், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை! எங்கு திரும்பினாலும் பள்ளிவாசல். இங்கெல்லாம் சிறுக்கு வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. இங்கெல்லாம் எந்த வகையான ஹராமான காரியங்களையும் பகிரங்கமா செய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த ஊருடைய அமைப்பு முறையிலே ஒரு மனிதன் திருந்தி வாழ முடியும். எப்பொழுது பார்த்தாலும் பாங்கோசை, எப்பொழுது பார்த்தாலும் டிவியை திறந்தா நல்ல நல்ல செய்திகள், எப்பொழுது பார்த்தா கிராத்து போன்ற நல்ல நல்ல செய்திகள், குர்ஆனோடு தொடர்பு, மார்க்கத்து மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய மக்களோடு உள்ள ஒரு